அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்னல்லாஹ மலாயிகத்து ஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. நம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துவா பரக்கத்தோட நம்ம அல்லாஹ்வுடைய மாபெரும் கருணையை கொண்டு அவனுடைய இரக்கத்தை கொண்டு பிறை பத்தொன்பதாவது இரவுக்கு வந்துட்டோம். சபருடைய மாதத்துடைய பத்தொன்பதாவது இரவுல இருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ அல்லாஹ் தஆலா நம்ம செய்யக்கூடிய அமல்களை கபூல் செய்வானாக, நம்ம கேட்கக்கூடிய துவாக்களையும் அல்லாஹ் கபூல் செய்வானாக, நம்மளுடைய சொல்லையும் செயலையும் அல்லாஹு தாலா முழுமையாக ஒப்புக்கொள்ளப்பட்ட அமலாக அல்லாஹு தாலா ஆக்கி அருள்வானாக என்ற துவாவோட நம்ம இன்னைக்கு சுதந்திர தினத்தை பத்தி சில விஷயங்களை நம்ம பார்ப்போம். இப்போ அதாவது சுதந்திர தினத்துல இஸ்லாமியர்களுடைய பங்கு, சுதந்திர தினத்துல இஸ்லாமியருடைய பங்கு என்ன இருக்குன்னு நம்மளுக்கு தெரியணும் இல்லையா? நம்மளுடைய முகவரி நம்மளுக்கே தெரியாம நம்ம வாழ்றதுல பெரும்பாலான விஷயத்துல நம்ம நம்ம முகவரி நம்மளுக்கு தெரியாம தான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். முகவரின்னா நம்மளை பத்தி நம்மளுக்கே தெரியல. அவங்க எல்லாருமே நாங்க தான் எல்லாம் நடத்துறோம் அப்படின்னு மாற்று மதத்தினருக்கு நம்ம என்ன செஞ்சிட்டோம், எல்லா பொறுப்புகளையும் அவங்கள்ட்ட கொடுத்துட்டு இன்னைக்கு நம்ம மறந்துட்டோம், மறைச்சிட்டோம், மறைக்கப்பட்டுட்டோம், மறக்கப்பட்டுட்டோம். அப்ப நம்ம இப்ப நம்ம நம்மளுடைய இப்ப என்னுடைய வயசுல உள்ளவங்களுக்கு இது சுதந்திர தினத்தை பத்தி என்ன தெரியும்னு தெரியல. இப்ப அடுத்து உங்களுடைய வயசுகள்ல சுதந்திரத்தை பத்தி எந்த தெரியும் இல்லை. இனி வரக்கூடிய சந்ததிகள் இந்த சுதந்திர தினம்டா என்ன, குடியரசு தினம்டா என்ன, அதுல என்ன பங்கு நம்ம இஸ்லாமியர்களுக்கு இருக்கு அப்படின்னு வரக்கூடிய சின்ன சின்ன பிள்ளைங்க, நம்ம அடுத்து வர சந்ததிகள்னு சொல்லுவோம் இல்லையா? இப்ப வரக்கூடிய அடுத்து வர ஜென்ரேஷனுக்கு என்ன தெரியும், தெரிஞ்சு வச்சிருக்க போறோம், என்ன சொல்லி கொடுக்க போறோம்? இப்போ பொதுவா உள்ளதை பார்த்தா சீதா அலைஹி வஸல்லம் தான் சமுத்திரங்களை உருவாக்குனாங்க. சமுத்திரங்கண்டா கால்வாய்கள், ஓடுற ஆறுகளை உருவாக்கி விடுறதுலாம் எல்லாம் சீதா அலைஹி வஸல்லம் தான் ஆரம்பிச்சாங்க. அது இப்போ எப்படி ஆகிப்போச்சுன்னா காலகட்டத்தில் மாறி மாறி சேது சமுத்திரம்னு மாறிடுச்சு. சொல்கிறோம் இல்லையா? இப்போ சேது எக்ஸ்பிரஸ், ஊர் ராமேஸ்வரம் போகிற ட்ரெயின், ட்ரெயினுக்குடைய பேர் என்ன? சேது எக்ஸ்பிரஸ். ஆரம்பம் வந்து எப்படி இருந்துச்சு? சீதா அலைஹிஸ்ஸலாத்துடைய பேரு தான் அதுக்கு வைக்கணும். அவங்க தான் சமுத்திரத்தை உருவாக்குனவங்க. சீதுங்கிறது தான் இப்போ சேதாக மாறிடுச்சு.
ஆண்டி சமுத்திரமா?
இல்ல ஆண்டி, அது வந்து அவங்க சேது எக்ஸ்பிரஸ் வந்து அந்த சேது வந்து அவங்க அந்த ஸ்ரீலங்காவும் இந்தியாவுக்கு அந்த இருக்குல்ல, அது இது
அதுதான் அது ஆரம்பத்தை தான் நான் சொல்ல வர்றேன். சீதா அலைஹி வஸல்லத்துடைய ஆரம்ப காலத்துல அவங்க தான் அந்த இதெல்லாம் உருவாக்குனது. அது என்ன ஆகி போச்சுன்னா, எல் நாலா வட்டத்துல என்ன ஆகி போச்சு, அவங்க வந்து எல்லாருமே அந்த இதுல இலங்கையும் இந்தியாவும் பிரியும் போது அது அந்த மாதிரி ஒரு இதை உருவாக்கிக்கிட்டாங்க. இப்போ ஒரு ஆரம்பத்தை நான் அதை உங்களுக்கு சொல்லி ஆரம்பிக்கிறேன். இப்போ வந்து அது இப்போ ஆங்கிலேயர்களை முதல்ல எதிர்த்தவர்கள் யாருன்னா முஸ்லீம்கள் தான். ஆங்கிலேயர்கள் வியாபாரத்துக்காக நீங்க வந்து நாடை பிடிக்கிறதுக்காக வேண்டி வந்ததுக்கு முதல்ல எதிர்ப்பு தெரி தெரிவிச்சவங்க, அவங்க என்ன நோக்கத்துக்காக இங்க உள்ள வந்திருக்காங்கன்னு அதை கண்டுபிடிச்சவங்க முஸ்லீம்கள் தான். அப்ப அந்த முஸ்லீம்கள் இப்ப என்னன்னு இருக்காங்க, இந்தியாவுல வந்து இது அதாவது தன்னுடைய பொருளாதாரத்தை பூரா இந்தியாவுக்காக செலவழிச்சவங்களும் நம்ம முஸ்லீம்கள் தான். அத்தனையும் செலவழிச்சாங்க கோடிக்கணக்கில். அதாவது இந்திய விடுதலை பெறறதுக்கு தங்களுடைய உழைப்பை உழைப்பையும் விட்டாங்க, உயிரையும் விட்டாங்க. அப்படிப்பட்ட முஸ்லிம்களை ஆங்கிலேயர்கள் வணிகம் செய்ய வந்த போது அவங்க என்ன செஞ்சுறாங்க, அவங்கள எதுக்குறாங்க. முஸ்லீம் மன்னர்கள் ஆங்கிலேயர்களும் இந்தியாவை ஆள ஆசைப்பட்டதை முதல்ல கணிச்சு முதல்ல எதிர்குரல் கொடுத்தவங்க முஸ்லீம்கள் தான். அதாவது இவங்க ஆள வந்துட்டாங்க, நம்ம நாட்டை கைப்பற்ற வந்துட்டாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டவங்க முஸ்லீம்கள் தான். அப்புறம் தான் மற்றவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்தாங்க. இப்போ நம்ம காந்தி நேரம் மட்டும் நம்ம இதை உயர்வா உயர்வா பேசுறோம், சுதந்திரத்துக்காக பாடுபட்டவங்க. அவங்களுக்குள்ள இருந்த வெள்ளையனே வெளியேறுன்னு முதல்ல குரல் கொடுத்தவங்க யாரும் முஸ்லீம் தான். முதல்ல வெள்ளையனே வெளியேறுன்னு சொன்ன அந்த குரல் உயர்த்தி சொன்னவங்க முஸ்லீம்கள் தான். அதாவது சிராஜ் தௌலாங்கிற ஒரு முஸ்லீம் தான் ஆங்கிலேயர்கள் வந்து இந்தியாவுக்குள்ள நுழைஞ்சிட்டாங்க, இந்தியாவை கைப்பற்ற போறாங்கிறத கண்டுபிடிச்சவங்க சிராஜ் தௌலாங்கிற ஒரு முஸ்லீம். அவங்க தான் ஆரம்பத்துல கண்டுபிடிச்சவங்க. கண்டுபிடிச்சி எல்லார்ட்டையும் சொல்றாங்க. இப்ப அந்த அவங்க அடுத்து அவங்க உள்ள பேர் அவங்கன்னா அன்பு ஹுல்ஹான் அப்படிங்கிற ஒரு இருபத்தாறு வயது இளைஞர் தான் ஆங்கிலேயரை எதிர்த்து முதல் முதல்ல தூக்கு மேடை ஏறினவங்க. இவங்களும் முஸ்லீம் தான்.
அன்பா
அன்பகுல்லா கான், அன்பகுல்லா கான் இவங்க தான் இருபத்தாறு வயது இளைஞர். ஆங்கிலேயரை எதிர்க்கிறதுனா எவ்வளவு துணிச்சல் இருக்கணும். முதல் முதல்ல தூக்கு மேடை இந்தியாவுக்காக, இந்தியா சுதந்திரத்துக்காக என்ன செஞ்சாங்க, முதல் முதல்ல தூக்கு மேடை ஏறினவங்க இவங்க தான். வரலாறுகள் நம்ம ரொம்ப ரொம்ப சுருக்கித்தான் இப்போ உங்களுக்கு நான் எடுத்து கொண்டு வந்திருக்கேன். கொஞ்சம் ஒரு சில விஷயங்களை மட்டும்னாலும் மனசுல பதிய வச்சுக்கிருவோம் அப்படின்ட்டு. சுதந்திர போராட்டத்தில் பீரங்கியை பயன்படுத்துறதுக்கு இரண்டு பயந்த ஆங்கிலேயரை மிரள வைத்தவங்க மாவீரன் மாவீரன் திப்பு சுல்தான். அந்த காலத்திலே பீரங்கியை வச்சு ஆங்கிலேயர்களை மிரள, இவங்கள்ட்ட இவ்வளவு இது இருக்கா, பலு இருக்கா, இவங்க இவ்வளவு தூரத்துக்கு சிந்திப்பாங்களான்னு ஆங்கிலேயர்களை மிரண்டு மிரண்டு போற அளவுக்கு திப்பு சுல்தான்ங்கிற அந்த மாவீரர் தான் என்ன செஞ்சாங்க, அவங்கள மிரள வச்சாங்கன்னு வரலாறு சொல்லுது.
இப்ப நேதாஜியின் இராணுவ படை இருந்துச்சு, நேதாஜி தான் இராணுவ படை இருந்துச்சு அப்படின்னு மட்டும் நம்ம பேசுறோம். அன்னைக்கே ஒரு கோடி ரூபாயை வழங்கியவங்க வள்ளல் ஹபீப் முகமதுங்கிற ஒரு முஸ்லீம் தான் ஒரு கோடி ரூபா கொடுத்துருக்காங்க. இப்ப நேதாஜியுடைய படை, இராணுவ படை தெரியும் நம்மளுக்கு. ஒரு கோடி ரூபா கொடுத்த ஹபீப் முகமது யாராவது யாவது வச்சிருக்கோமா? மறந்தா மறந்தாச்சு, மறைச்சாச்சு. வரலாற்று சுவடுகள் அத்தனையும் மறைக்கப்படுது. இப்ப வர இனி அடுத்து வரக்கூடிய பிள்ளைங்கள்லாம் இதை பத்தி தெரியுமா, இதை பத்தி ஒரு பாடம் இருக்குமாண்டே இல்லை. இப்ப ஸ்கூல்லையும் சுதந்திர தினத்துல வர பாடத்துல முஸ்லிம்கள் பேரெல்லாம் நிறைய குறைஞ்சு வருது. ஸ்கூல்ல பாடம் எடுக்கிறாங்க, அதுல எல்லாம் இந்த பேர்களையெல்லாம் என்ன செஞ்சுறாங்க, வடிகட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பம் என்னன்னு பிள்ளைங்களுக்கு தெரிஞ்சாதானே நம்மளுக்கு ஒரு பிள்ளைங்களுக்கும் ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். இவ்வளவு தூரம் நம்மளுக்கு நாட்டுக்காக பாடுபட்டவங்க நம்ம நம்ம இனத்துல உள்ளவங்க, நம்ம முஸ்லீம்னு அவங்களுக்கு தரும். இப்ப நம்மளுக்கு வந்து ஆதார் கார்டு அது இல்லை இது இல்லை, நீங்க நாட்டை விட்டு போங்க, நாடு எங்கே போக முடியும்? நம்ம தமிழன் என்று சொல்லடா தலைமிகுந்து நில்லடான்னு நம்ம பேசிக்கிறோம், பேசத்தான் முடியுது நம்மளால. அதுக்கு சப்போர்ட்டா இருக்கிறவங்க நம்மளுக்கு இஸ்லாமியர்கள் அதிகமா இருந்தா தானே சிறுபான்மையர்னு நம்மளுக்கு முத்திரை குத்தப்படுதே. இல்லை, நம்மளை அனைவரையும் பாதுகாக்கணும் இல்லையா? அடுத்தது கப்பல் ஓட்டிய தமிழனுக்கு முதல் முதல் வ உ சி சிதம்பரம் தானே கப்பல் ஓட்டினாருன்னு சொல்லி அந்த கப்பல் வாங்குறதுக்கு யார் ரூபா கொடுத்தா? கப்பல் ஓட்டிய தமிழன் யாருன்னு சொன்னா வ உ சி சிதம்பரனார்னு சொல்லிடுறோம், அது உண்மை. ஆனா அது கப்பலை வாங்குறதுக்கு கொடுத்தவங்க யாருன்னா பக்கீர் முகமது ராவுத்தருங்கிறவர் தான் அந்த பைசா கொடுத்துருக்காங்க. இவங்க வந்து வெள்ளையனுக்கு எதிராகவும் இருந்திருக்காங்க, அப்ப இருந்த காசு காங்கிரஸுக்கு தலைவராகவும் இருந்திருக்காங்க. அப்ப அந்த நேரத்துல அப்துல் கலாம் ஆசாத்துங்கிறவங்க தான் எல்லாரும் இப்ப சொல்லும்ல, கொடி குடித்த கொடி பிடித்த குமரன்னு சொல்லுவாங்க இல்லையா, கொடி காத்த குமரன்பாங்க. அது மாத்தி கூட சொல்றேன் பாருங்க, கொடி காத்த குமரன்பாங்க. அந்த கொடி காத்த குமரனுக்கு கூட நின்று தோள் கொடுத்தது அப்துல் கலாம் ஆசாத்துங்கிற ஒரு முஸ்லீம் தான். அவங்க பேர் வந்திருக்கு, அவங்க பேர் வந்ததுல தப்பு இல்லை. ஆனா நம்ம பேர் மறக்கடிக்கப்பட்டிருக்கே, மறக்கிறோமே, அதுதான் நம்மளுக்கு வருத்தமா இருக்கு. அடுத்தது இதுல சிறைக்கு போய் இப்ப கடுங்காவல் தண்டனை பெற்ற முஸ்லிம்களும் அவ்வளவு பேரையும் நம்ம மறந்துட்டோம். அந்த அதுக்கு கொடி பிடித்த கொடி காத்த குமரனுடைய அந்த இதுல பிடிச்சி கொண்டு போனவங்களை பூரா கடுமையான சித்திரவதைப்படுத்தப்பட்டாங்க ஜெயிலில். அப்ப அதையெல்லாம் தாங்கிக்கிட்டவங்க நம்ம முஸ்லீம்கள் தான். அதை அதை பூராமே வெளியில பேரு வரல. இப்படிலாம் கஷ்டப்பட்டது கஷ்டப்பட்டு கொண்டு வந்ததுதான் சுதந்திரம். நம்ம ஈஸியா என்ன சொல்லிடுறோம், காந்தி சுதந்திரத்துக்காக பாடுபட்டாங்க, இப்ப எல்லா நோட்லயும் அவர் பேர் வந்துருச்சு, அதனால காந்தி கஷ்டப்பட்டாங்க, நேரு கஷ்டப்பட்டாங்க அப்படின்னு அந்த அந்த இதை மட்டும் நம்ம கொண்டு வர்றோமே. இதுக்கு பின்னாடி ஊக்கத்தொகையாக இருந்த பணப்பொருள், பணம் கொடுத்து உதவுனது, உடல் உழைப்பு கொடுத்தது, உயிரை தியாகம் பண்ணது, இதெல்லாம் நம்மளுடைய இனத்தாறு தான் நமக்கு தெரிஞ்சு வச்சிருக்கோமா?
பல பேருக்கு தெரியாம மறைக்கப்படாத நம்ம வாங்கிக்கிட்டு இருக்கோம். இப்ப நம்ம தேசிய கொடி தேசிய கொடிங்கிறோம் இல்லையா, அந்த தேசிய கொடியை வடிவமைச்சது யாரு? சுரையாங்கிற ஒரு முஸ்லீம் பெண்மணி. அந்த தேசிய கொடி இப்ப மூவண்ணத்துல இருக்கு இல்லையா, அந்த மூவண்ண கொடி இப்ப எல்லாம் மூணு கலர் போட்டு லைட்டு போட்டு மாசாலான் இருக்கு, பீச்சு சோடிச்சிருக்கு. அந்த அந்த கொடி அந்த அந்த கொடி பறக்கிற அந்த அதை யாரு கண்டுபிடிச்சது, யாரு செஞ்சது, தன்னுடைய கையால நெசவு செஞ்சது யாரு? ஒரு இஸ்லாமிய பெண்மணி. அப்ப நம்ம அப்ப நம்ம சுதந்திரத்துல நம்மளுக்கு பங்கு இல்லையா? இதை கொஞ்சம் நம்ம இன்ஷா அல்லாஹ் முறி புரிஞ்சு, அதாவது இப்படிப்பட்ட முன்னோர்களையெல்லாம் நம்ம நினைவு கூறும்போது அல்ஹம்துலில்லாஹ் நம்மளுக்கு மார்க்கத்துல நமக்கு ஒரு பிடிமானம் கிடைக்கும், ஈமான்ல ஒரு உறுதி கிடைக்கும். இதெல்லாம் அரசியல்ல, அரசியலை பத்திலாம் நம்ம பேசக்கூடாது. நம்ம உமர் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அரசியலை பத்தி நடத்தலையா? ஏன் நம்ம கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ராணுவ அணி அணிவகுப்புங்கிறமே, யாரு செஞ்சது ராணுவ அணிவகுப்பு? ராணுவ அணிவகுப்புன்னு வைக்கிறாங்களே, அதெல்லாம் என்ன? மலக்குமார்களை அல்லாஹ் சப்பா நிப்பாட்டினதுதான் ராணுவ அணிவகுப்பு. அது துனியாவுல காட்டி கொடுத்தவங்க நம்ம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப இப்ப அந்த ராணுவ அணிவகுப்பை பார்க்கும்போது, இப்ப நாளைக்கெல்லாம் பார்க்கும்போது எப்படி இருக்கும்? ஒரே மாதிரி ட்ரெஸ்ஸில் அவங்க கை அசைக்கிறது, கால் அசைக்கிறது, சல்யூட் பண்றது, இதெல்லாம் பார்க்கறதுக்கு நம்மளுக்கு ஒரு ரம்மியமான காட்சியா இருக்கு. இப்போ ஒரே கோலத்துல தக்பீரோட மலக்கு நம்ம சப்புகளில் நிக்கிறோமே, அது நம்மளுக்கு காட்சி எவ்வளவு அழகா இருக்கா இல்லையா?
மக்காலையும் பாக்குறது எல்லாரும் ஒரே மாதிரி.
இதை நான் அதஞ்சிரம்மா, அந்த அந்த காட்சியை எல்லாரும் சஜிதாவுக்கு போயிருக்கிற காட்சியை பார்க்கறதுக்காக வேண்டிய ஒரு பத்து தொழுகைய ஜமாத் இல்லாம தொழுதவர்கள் இருக்கோம். இதுல எத்தனை பேருக்கு அந்த ஆசை இருந்துச்சுன்னு இல்லை, நாங்க அனுபவிச்சோம் அதை. ஏன்னா பார்க்கணும், வீடியோல பார்க்கணும், அது வேற விஷயம். அந்த இடத்துல எல்லாரும் ஒன்னா சஜிதா செஞ்சு இருக்கிறத தக்பீர் கேட்டுறது நம்ம தொழுகையில நின்று பார்க்க முடியாதுல்ல. அப்ப ஜமாத்து போயிருச்சு, பரவாயில்லை, நம்ம ஒன்ன இடத்த தான் இதை அந்த காட்சியை நம்ம இனிமேல் திருப்பி போய் பார்க்குறோமா இல்லையா நம்மளுக்கு தெரியாது. அப்ப நம்ம இதெல்லாம் வந்து நம்மளுக்குள்ள நம்மளுக்கு ஏற்படக்கூடிய ஒரு உணர்வு தான்மா இதெல்லாம். இதெல்லாம் யாரும் கொடுத்து வர்றதில்லை, யாரும் சொல்லி வர்றதில்லை. அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் அந்த ராணுவ ராணுவ அணிவகுப்புலாம் உருவாக்குனது யார்? நம்ம கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பத்ரு போர் பத்ரு போருக்கு முன்னூத்தி பதிமூணு பேரை லயனா நிக்க வச்சாங்களே, அதுதான் இன்னைக்கு ராணுவ அணிவகுப்பு. அது நம்ம புரிஞ்சுக்கிறணும். நம்மகிட்ட எதுவுமே இல்லைன்னு நினைக்கிறத விட அல்லாஹ் கொடுத்த நியமத்தை நம்ம மறந்துட்டு இருக்கோம், மறைச்சிட்டு இருக்கோம். அல்லாஹ் நம்மளை அனைவரையும் பாதுகாப்பானாக. இப்ப வந்து கடுங்காவலை தண்டனை பெற்ற முஸ்லிம்களையெல்லாம் நம்ம மறந்தும் போயிட்டோம், மறக்கடிக்கப்பட்டுட்டும் போயிட்டோம். அதுல இருந்தவங்க அந்த கடுங்காவல்ல மாட்டிக்கொண்டவங்க எல்லாம் யாருண்டா, அப்துல் லத்தீப் அப்படிங்கிற ஒரு பெரிய இஸ்லாமியர், அக்பர் அலி, மொய்தீன் கான், அப்துல் ரஹீம், வாவு சாஹிப், ஷேக் பாவா சாஹிப், இவங்க எல்லாருமே இந்த நான் சொல்லக்கூடிய இந்த ஆறு பேரும் இல்லை, இதுக்கு மேல உள்ளவங்களாம் நிறைய இருக்காங்க. நான் குறிப்பா அந்த ஒரு சில விஷயங்களை மட்டும்தான்.
சொல்லுங்க. அப்துல் லத்தீப்,
அப்துல் லத்தீப், அக்பர் அலி, மொய்தீன் கான், அப்துல் ரஹீம், வாவு சாஹிப், சேக் பாவா சாஹிப். இப்ப நான் குறிப்பா அந்த ஆறு பேர் மட்டும்தான் நான் சொல்லியிருக்கேன். இதுக்குள்ள எவ்வளவோ பேர்கள் அடங்கியிருக்கு. இப்ப இவங்கெல்லாம் காந்தியோட கள்ளுக்கடை போராட்டம்னு ஒண்ணு நடத்துனாங்க. இப்பவும் நல்லா பாதுகாக்கணும். அந்த கள்ளுக்கடை போராட்டத்தோட அது நின்றுச்சா? கள்ளுக்கடைன்னா புரியுதா? அதுதான் இப்பவும் இருக்கா இல்லையா? போராட்டம் எப்ப நடந்தாலும் அது இருக்கிறது, அது அது இருக்கத்தான் செய்யுது. அப்ப இந்த போராட்டத்துல கலந்து கொண்ட முஸ்லிம்கள் இவங்கெல்லாம் இந்த இந்த நான் சொன்னேன் இல்லையா, இப்ப நான் ஆறு பேர் வந்து குறிப்பா ஆறு பேர் சொல்லியிருக்கேன். இவங்கெல்லாம் கொஞ்சம் கையா பாடுபட்டவங்க. இப்ப இதுக்கு பிறகு இந்தியாவுடைய வரைபடம் இருக்குல்ல, இந்தியாவுடைய வர மேப்பு, இப்ப இந்தியாவுடைய வரைபடம்னு சொல்லுவோம் இல்லையாம்மா, புரியுற மாதிரி இருக்கா எல்லாரும்? ஒரு மாதிரி இது வேணான்னு தோணுதுன்னு நினைக்கிறேன் எல்லாருக்கும்.
சொல்லுங்க. இந்தியாவோட மேப்னு சொல்லுங்க.
அந்த மேப்பை ஒழுங்குபடுத்தியது யாரு? இஸ்லாமியர்கள் தான். இன்னைக்கு இந்தியா மேப்புன்னு பாப்பா ஸ்கூல் படிக்கிற மட்டும்தான் மேப்பு தெரியும்னு இல்லை, எல்லாருக்கும் அந்த மேப்பு தெரியணும் இல்லை. அப்ப அந்த அதை ஒழுங்குபடுத்தி கொடுத்தவங்க யாரு? இஸ்லாமியர்கள் தான். அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் இப்ப தேசிய கொடியை வடிவமைச்சவங்கன்னு சொல்லிட்டோம் இல்லையா, அந்த பெண்மணி தான், அதாவது முஸ்லீம் பெண் சுரையா தியாப்சி, அவங்க பேர் முழு பேர் சுரையா தியாப்சி. இவங்களுக்கு துணையா நின்றவங்க அவங்களுடைய கணவர். இதை நம்ம நினைக்கணும். நம்ம எந்த இடத்துல என்ன இருந்தாலுமே கணவருடைய பக்க பலம் வேணுங்கிறதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு தானே. அவங்க பேரு பக்ருதீன் தியாப்சி. அந்த சுரையாங்கிற பெண்மணியுடைய ம கணவர் பேரு பக்ருதீன் தியாப்சி. அப்படி இப்படி பல பல தியாகங்களை கொண்டது தான் இந்த முஸ்லீம்களுடைய சுதந்திரம். சுதந்திர தினம் நம்ம ஈஸியாக சாக்லேட்டு கொடியை கொடியேற்றிடுவாங்க, பிள்ளைங்களுக்கு எல்லாரும் மிட்டாய் கொடுத்துருவாங்க. நாங்கள் படிக்கிற காலத்தில் ஒரு ஆரஞ்சு மிட்டாய் கிடைக்கும். இப்போ சாக்லேட்டு, சாக்லேட்லேயும் வேற வேற மாதிரி சாக்லேட்லாம் இருக்குல்ல. அப்போ நம்ம இன்ஷால்லா நம்ம புரிஞ்சுக்கிறோன்னா, நம்மளுடைய பங்கு இல்லாமல் இந்த சுதந்திரம் உள்ள தள்ளி வந்து இந்த சுதந்திர தினத்தை நம்ம சுதந்திரமா அனுபவிக்க முடியலை. இப்போ நம்ம அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோமா? எதுல வேணாலும் ஒரு அச்சம், என்ன நேரத்துல எந்த இடத்துல எந்த அரசியல் மாறும், இஸ்லாமியர்களுக்கு எந்த இடத்துல இது வைக்கலாம், எல்லாம் பாதுகாக்கணும். அப்ப நம்மளை நம்ம வந்து நம்ம இந்த நாட்டுக்கு சொந்தக்காரங்க, இந்தியாங்கிறது நம்மளுக்கு சேர்ந்தது. அதை நம்ம இப்ப என்ன செஞ்சிடறோம்? பயந்து போய் வாழக்கூடிய ஒரு அவல நிலை ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. ஏன்னு கேட்டா நம்மள்ட்ட ஒற்றுமை இல்லை.
நம்மள்ட்ட ஒற்றுமை கிடையாது. அந்த ஒற்றுமை இல்லாதனால எல்லாரும் என்ன செய்யறாங்க, நம்மளுடைய அந்த வீக்னஸை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு எல்லாரும் கூறு போட ஆரம்பிக்கிறாங்க. நம்ம மட்டும் கரெக்டா இருந்திருந்த இருந்தோம்டா யாருமே நம்மளை அசைக்க முடியாது. அப்ப இருந்த உமர் கத்தாபுடைய ஆட்சி திரும்ப வரணும்னு ஆசைப்பட்டவர் காந்தி. உமர் கத்தாபுடைய ஆட்சி திரும்ப வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டவங்க காந்திஜி ஆசை ஆசைப்பட்டாருங்கிறாங்க. ஏன்னா நீதமான ஆட்சின்றாரு. ஏன் இஸ்லாமியர்கள் தானே அவங்களும், இஸ்லாமியர்கள் தானே அந்த ஆட்சி இருந்துச்சு. அவங்களுடைய ஆட்சியெல்லாம் எப்படி இருந்துச்சுன்னா, இஸ்லாமியர் ஆட்சியெல்லாம் என்ன தொலைதூ தொலைதூர பக்க பார்வையோடு இருந்துச்சு. உங்களுக்கு ஏற்கனவே அந்த வரலாறு சொல்லியிருக்கேன். அதாவது உமர் கத்தாப் ரலியல்லாஹு ஆட்சி காலத்துல வெளியூர்ல இருந்து ஒரு இளைஞர் வர்றாரு. திருப்பி சொல்றேன், யார் யாருக்கு ஞாபகம் வருதுன்னு பார்ப்போம். மதினாவில் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை ரவுலாவில் நின்று சலாம் சொல்லிட்டு போறதுக்காக வேண்டி வர்றாரு. சபினாவுக்கு ஞாபகம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். சிரிப்பை பார்த்தாலே தெரியுது. நீ அடுத்த ஆறு யார் யாரெல்லாம் எப்படி சிரிக்கிறேன்னு பார்ப்போம். கேட்காதவங்க ரொம்ப பேர் இருக்கிறனால சொல்லிடலாமா இதை? இப்ப வர்றாங்க அந்த மதினாவுக்கு வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரவுலாவுக்கு சலாம் சொல்றதுக்காக வேண்டி வர்றாங்க. ஒரு இளைஞர் வர்றாரு. வந்தவர் அசதியில என்ன செய்யறாரு, ஒட்டகத்தை கட்டி போட்டுட்டு தோட்டத்துல, பேர்ச்சம்பள தோட்டத்துல கட்டி போடாம ஒட்டகத்தை அப்படியே விட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறார். ஆஃபியாவுக்கு ஞாபகம் வந்துருச்சு. ரெஸ்ட் எடுக்கிறாரு. ரெஸ்ட் எடுக்கும் போது இந்த ஒட்டகம் என்ன செய்யுது, அதோடைய இதுதானே, அடுத்த தோட்டத்துல யூதர் தோட்டத்துல போய் என்ன செஞ்சிருச்சு, அந்த இதை இதாகிருச்சு. இதை பார்த்த ஒரு யூத பெரியவர் என்ன செய்யறாரு, ஒரு கல்லை தூக்கி அந்த ஒட்டகத்து மேல எறிகிறாரு. அந்த ஒட்டகம் விழுந்ததோட கத்தும் இல்லையா, அந்த கத்துன உடனே இவர் வந்த இளைஞர் என்ன செய்யறாரு, இஸ்லாமிய இளைஞர் என்ன செய்யறாரு, ஒட்டகம் வாயில்லா ஜீவன், அதை போய் நீங்க கல்லை விட்டு எரிஞ்சிட்டீங்களே, இவர் கட்டி போட்டிருக்கணும் ஆனா கட்டி போடல, எரிஞ்சிட்டீங்களே அப்படின்னு சொல்லி அந்த கோபத்திலையும் அந்த ஆவேசத்திலையும் அந்த கல்லை எடுத்து பெரியவர் மேல எறிகிறார். இப்ப அந்த பெரியவர் மேல அந்த கல்லு விழுந்த பெரியவர் இறந்துட்டார். இப்ப யாருக்கெல்லாம் ஞாபகம் வருது, கை தூக்குங்க. அப்ப சொல்லவா என்ன வேணாமா?
நிறைய பேர் வந்திருக்காங்க. சொல்லுங்க, நாங்க
ஏ அவரு அவரு அந்த யூதர் இறந்துட்டாரு. இறந்ததுக்கு பிறகு இவங்க இப்ப என்ன பண்ணிட்டாங்க, இந்த அவர் அவருக்கு மூணு மகன்கள். இவர் எல்லாருமே உமர் கத்தாப் ரலியல்லாஹு வந்து பெட்டிஷன் கொடுத்துட்டாங்க. கொலைக்கு கொலை தான், என்னுடைய தந்தையே கொலை செஞ்சுட்டாரு, இப்ப அவரை நீங்க கொலை செய்யணும். இப்ப அவருக்கு சலுகை காட்டி நீங்க விட்டீங்கன்னா உங்க இஸ்லாமியர்களுக்கு நீங்க வந்து சாதகமா சொன்னது மாதிரி தானே ஆயிரும் அப்படின்னு பேசும்போது உமர் கத்தாப் ரலியல்லாஹு கூப்பிட்டு கேட்குறாங்க அந்த இளைஞரை, இது நடந்தது என்ன? அப்ப அவர் சொல்றாரு, நான் வந்தேன், வந்தது உண்மை, நான் தோட்டத்துல ஒட்டகத்தை விட்டுட்டு படுத்தது ரெஸ்ட் எடுத்தது உண்மை.
அந்த ஒட்டகத்தை அவர் எரிஞ்சதும் உண்மை. நான் அந்த கோபத்துல அதை என்ன செஞ்சேன், அந்த கல்லை எடுத்து அந்த பெரியவர் மேல எரிஞ்சதும் உண்மை. ஆனா நான் கொலை செய்யும் நோக்கத்துல எரியல, கொலை செய்யும் நோக்கத்துல எரியல. அந்த கல்லு போய் விழுந்து அவர் இறந்துட்டார். அது வந்து நடக்க நடக்க நான் நினைச்சு பார்க்காத விஷயம் நடந்துருச்சு. இதுக்கு நீங்க என்ன தண்டனை கொடுத்தாலும் நான் ஏத்துக்கிறேன் அப்படின்னு அந்த இளைஞர் வந்து உமர் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா சொல்றாரு. சொன்ன உடனே உமர் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா என்ன செய்யறாங்க, அவங்க சொல்றாங்களே கொலைக்கு கொலை தானே, அப்ப உங்களை கொலை தான் செஞ்சு ஆகணும், தூக்கு போட்டே ஆகணும். அப்ப அவங்க சொல்றாங்க தூக்கு போடணுங்க. இந்த இளைஞர் சொல்றாரு, நான் வந்து பல அமானிதங்களை நான் வாங்கி வச்சிருக்கேன் எங்க ஊர்ல, அதை போய் நான் ஒவ்வொருத்தட்டையும் நான் ஒப்படைக்கணும். நான் இங்க இருந்து அவங்களுக்கு சொல்லி ஒன்றும் பண்ண முடியாது. அதனால எனக்கு சில நாட்கள் தவணை தாங்க, நான் அதை போய் கொடுத்துட்டு நான் வந்துடுறேன். இங்க வந்ததுக்கு பிறகு நீங்க உங்க தண்டனை என் தண்டனையை நீங்க நிறைவேற்றுங்க அப்படிங்கிறாங்க. இப்போ உமர் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவங்ககிட்ட கேட்குறாங்க, என்ன இப்படி சொல்றாங்களே என்ன செய்யலான்னு எதிரணியில உள்ளவங்ககிட்ட கேட்கும்போது எதிரணி சொல்றாங்க, ஒரு கொலை குற்றவாளி போயிட்டு வர்றேங்கிறது சாதா சாதாரணமா, அவர் அப்படியே அங்கிட்டே ஓடி போயிட்டாருன்னா என்ன செய்ய முடியும், நாங்கள் அதை ஒத்துக்கிற மாட்டோம் அப்படின்னு என்ன செஞ்சுட்டாங்க இவங்க எல்லாரும் சொல்லவுமே. இப்போ உமர் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா சொல்ற கேட்குறாங்க, இவருக்காக யாராவது ஜாமீன் கொடுக்கறதாக இருந்தா இவர் போய் அந்த வேலையை முடிச்சுட்டு வரணும். ஏன்னா அல்லாவுக்கு பயந்து அவர் சொல்றாரு அமானிதத்தை ஒப்படைக்கணும்னு, கொடுத்துட்டு வரணும். அவர் வராட்ட உங்களை தூக்கு போடணும். யார் ஜாமீன் யாரு கொடுக்குறாங்களோ அவங்கள தூக்கு மேடையில ஏற்றணும். அப்படிங்கும்போது மதினாவே அமைதியா இருக்கு. இப்பவும் உமர் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா ஆட்சி செஞ்ச அந்த நீதிமன்றம்
இங்க நான் இந்த மஸ்ஜித் நல்லா கேட்கும். இல்ல தூரமா இருக்க மஸ்ஜித் கேட்டே இருக்கும் எனக்கு. இங்க நம்ம மஸ்ஜித் நல்லா கே
ஆமா, நீங்க சரௌண்டிங்
சொல்லலாம்ல.
ஆ சொல்லுங்க.
இப்ப அந்த அவர் நியாயமான முறையில் அதை கொடுத்துட்டு வரணுங்கிறாரு. இப்ப யார் அதுக்கு கொடுக்கணும்? மதீனாவே என்ன செய்யுது, அமைதியா இருக்கு. அந்த நீதிமன்றமே அமைதியா இருக்கு, யாருமே முன் வரல. அப்ப அபுதர் கிபாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க மட்டும் வயதான மூத்த சஹாபி, அவங்க நினைச்சு வந்து சொல்றாங்க, இந்த இளைஞருக்கு நான் ஜாமீன் ஆகிறேங்கிறாங்க. எல்லாருக்கும் ஆச்சரியம். ஏன்னா இந்த இளைஞருக்கும் அவங்களுக்கும் சம்பந்தமே இல்லை, பழக்கம்லாம் இல்லை. அப்ப நான் ஜாமீன் சொல்றாங்களேன்னு சொல்லவும் அப்ப அவங்க சொல்லிட்டாங்க, பரவாயில்ல, ஒரு முஸ்லீமுக்கு முஸ்லீம் தானே ஜாமீன் கொடுக்குறாங்க, பரவாயில்ல அவர் போய் கொடுத்துட்டு வரணும்னு அவங்ககிட்ட அனுப்பி வச்சுறாங்க. அனுப்பி வச்சு ஒரு குறிப்பு அவங்க சொன்ன நாள் முடிஞ்சிருச்சு. அந்த நேரம் நெருங்குது, தூக்கு போடணும் இல்லையா, அந்த நேரம் நெருங்கி வருது. நெருங்கி வர்ற அந்த நேரத்து வரைக்கும் அந்த இளைஞர் வரல. இப்ப அபுதர் கிபாரி ரலியல்லாஹு தஆலாவை தூக்கு போடணும், அவங்கள அவங்கள தானே போடணும். இப்போ மக்கள் எல்லாம் இப்போ மூத்த சஹாபி, ரசூல்லாவுடைய தோழர், இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு நிகழ்வுன்னா உமர் கத்தாப் ரலியல்லாஹு தஆலாவுக்கும் ஒரு மாதிரியான கவலையில கண்ணீரோட தான் அவங்களும் இருக்காங்க. இப்ப தூக்கு மேடைக்கு போகக்கூடிய அந்த நேரத்துல அந்த இளைஞர் வர்றாரு.
ரொம்ப அவசரமா வர்றாரு. அவங்கள ஒன்றும் பண்ணிடாதீங்க, நான் போன இடத்துல வர்றதுக்குரிய பயணத்துல எனக்கு ரொம்ப தாமதமாயிருச்சு, இப்ப உங்களுடைய என்னுடைய தண்டனையை நீங்க நிறைவேற்றுங்கன்னு வந்து நிற்கிறார். யூதர்களுக்கு ரொம்ப ஆச்சரியம். இந்த பெட்டிஷன் கொடுத்தவங்களுக்கு இஸ்லாமியர்கள்ட்ட இவ்வளவு நேர்மையா, கொடுத்த வாக்கை காப்பாத்துற அமானிதத்தை கொடுக்கணும்னு போனாரு. தூக்கு மேடைக்கு போற அந்த இதெல்லாம் என்ன செஞ்சிருக்காரு, கொடுத்த வாக்கை நிறைவேற்றுறதுக்கு வந்திருக்காரு. அது எவ்வளவு பெரிய இதுன்னு அவங்க வியப்பா கேட்டுக்கிட்டு இருக்கையில இப்ப உமர் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, தூக்கு மேடைக்கு அனுப்புறதுக்கு முன்னாடி கேட்குறாங்க, உங்களுக்கு தப்பிச்சு போறதுக்கு எத்தனையோ வழிமுறைகள் இருக்கும்போது நீங்க திரும்பி வந்த நோக்கம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இப்ப சுதந்திர தினத்துல எதுக்கு இதை சொல்றோங்கிறத நீங்களா கெஸ் பண்ணிக்கிறணும். அப்பதான் அல்ஹம்துலில்லாஹ் சிந்தனைக்கு அல்லாஹ் நிறைய கூலி கொடுப்பேன் இல்லையா? அதுக்கு அந்த இளைஞர் சொன்ன பதில் என்ன தெரியுமா? நான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை சலாம் சொல்றதுக்காக வேண்டி வந்தேன், ரவுலாவுல சலாம் சொல்றதுக்காக வேண்டி வந்தேன். சலாம் சொல்ல வந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்துல ஒருவர் இப்படி கொலைபாதகத்தை செஞ்சிட்டு உயிருக்கு பயந்து ஓடிட்டாருன்னு நாளைய வரலாறு சொல்லக்கூடாது இல்லையா? என்னைக்கு சொன்னாங்க, இன்னைக்கு உள்ள வரலாறு அவங்க நினைக்கல. இன்னைக்கு நம்ம அவங்கள பத்தி பேசுறோம்னா எத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். நாளைய வரலாறு சொல்லணும் சொல்லணும் சொல்லிடுவாங்க இல்லையா? அந்த இழிப்பேர் வரக்கூடாதுன்னு நான் வந்துட்டேன்டாங்க. சொல்றது புரியுற மாதிரி இருக்காமா? கேட்டவங்களுக்கு ரொம்ப புரியும், கேட்காதவங்களுக்கு புரியுதா புரியலையாங்கிறத சொல்லுங்க. அதை சொன்ன உடனே உமர் கத்தாப் ரலியல்லாஹு மெய் சிலிர்த்து போய் என்ன செய்யறாங்க, அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு தஆலா கேட்கிறாங்க, இவங்க யாருன்னே உங்களுக்கு தெரியாது, இவங்க வராட்ட நீங்க தான் தூக்கு மேடைக்கு போகணும், உயிரை போக்கணும், நீங்க துணிஞ்சு என்ன சொன்னீங்க, அவர் வர அவருக்கு பதிலாக நான் இருக்கேன்னு சொன்னீங்களே, அது என்ன காரணம்னு கேட்கிறாங்க அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு தஆலா. இப்ப அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு தஆலா சொன்ன பதில் என்ன தெரியுமா? ஒரு இஸ்லாமியனுக்கு ஒரு இஸ்லாமியன் உதவி செய்யல, அது மதினாவிலேயே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்து கொண்டு இருக்கிற ஊர்லயே நடந்துச்சு அப்படின்னு நாளைய உம்மத்துமார்கள் பேசிடக்கூடாது இல்லையா, அதுக்காக நான் உதவி செஞ்சேன்டாங்க. சுபஹானல்லாஹ். கொஞ்சம் சிந்திச்சு பார்ப்போமே, நம்மளுடைய மார்க்கம் எந்த அளவுக்கு சிந்திச்சு செயல்படுற மார்க்கம்னு. என்னைக்கோ ஒரு நாளைக்கு நடக்கக்கூடிய விஷயத்த எப்போ உட்காந்து யோசிச்சிருக்காங்கன்னு பாருங்க. ஒருவருக்கு ஒரு உதவி, எப்படிப்பட்ட உதவி, உயிரை கொடுக்குற உதவி. இப்ப இதை பார்த்துக்கிட்டு இருந்த யூதர்கள் சொல்றாங்க, நாங்க இந்த கேஸை தள்ளுபடி பண்றோம்ங்கிறாங்க, இந்த கேஸை தள்ளுபடி பண்றோங்கிறாங்க. இப்ப உமர் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா கூப்பிட்டு கேட்கறாங்க, இவ்வளவு தூரம் வலுக்கட்டாயமா இருந்தீங்களே, அவர் போயிட்டு வரதுக்கு வலுக்கட்டாயமா, இப்ப ஏன் தள்ளுபடுறது பண்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னு அதுக்கு அந்த யூதர்கள் சொன்னாங்க, ஒரு முஸ்லீம் இந்த அளவுல இருக்கும்போது நாளை எங்களுடைய சமுதாயம், இப்ப அவங்களுக்குன்னு ஒரு முஸ்லிம்களுக்கு எதிராகவே இவர்கள் இருக்கிறாங்க, நாளைக்கு எங்களை இழிவாக சொல்லக்கூடாதுல்ல, அதுக்காக நாங்க தள்ளுபடி பண்ணிட்டோம் அப்படின்றாங்க. அப்ப அப்ப உள்ள யூதர்களும் சரி முஸ்லிம்களும் சரி நாளைய நாள் எப்படி இருக்கும் மறுமலர்ச்சியை கொண்டு வரணும்னு நினைச்சுதான் அவங்களுடைய தியாகத்தை எல்லாம் பதிய வச்சாங்க. இன்னைக்கு நாம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம்? பேருக்கு முஸ்லீம்ங்கிற பேரை வச்சுக்கிட்டு ஹிஜாபுங்கிற ஒரு கோட்டையை போட்டு நம்ம ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா இஸ்லாமியர்கள்னா ஒரே பங்குல இருக்கணுமே, இல்லையே எப்படி? அப்ப நம்ம இந்த சுதந்திர தினத்தை வச்சு நம்மளை நம்மளை தாழ்த்திக்கிற கூடாது. நம்ம எல்லா இடத்துலையும் உயிர் உயிரோட்டம் உள்ள இருக்கோம். அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் இந்த நேரத்துலையும் அல்லாஹ் என்றோ ஒரு நாள் கிடைச்ச சுதந்திரம் மட்டும் இல்லாம இனி நம்ம என்னுடைய சந்ததிகள் வரக்கூடிய காலங்கள்லையும் இந்த சுதந்திரத்தை உணர்ந்து வாழக்கூடிய ச சந்ததிகளாக ஆக்கிக்கூடிய அல்லாஹ் அப்படின்னு நம்ம துவா கேட்க கடமைப்பட்டவர்களாக இருக்கோம். நம்மளால முடிஞ்சது கையைத்தான் தூக்க முடியும், அது ஒண்ணுதான் முடியும். பெண்கள் குரல் கொடுத்தோம்னா ஆண்களுடைய சப்போர்ட் இல்லாம குரல் கொடுக்க முடியாது, அந்த குரலும் போய் சேராது. ஆண்களுடைய சப்போர்ட் வேணும், அதுக்குள்ள குரல் போகணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெண்கள் வீதியில இறங்கி கோஷம் போடுங்கன்னு நம்மளுக்கு சொல்லவே இல்லை. பெண்கள் வந்து வீதியில இறங்குங்க நீங்க இப்ப கோஷம் போடுங்கன்னு சொல்லல. நம்ம மறைவாக இருந்து ரெண்டரை கயத்தை தொழுதுட்டு அல்லாட்ட கேட்டோம்டா நிச்சயமா நம்மளுடைய மார்க்கத்துக்கு எந்த பங்கமும் வராம நம்மளுடைய வரக்கூடிய சந்ததிகளும் மார்க்க பற்றோட வாழக்கூடிய சந்ததிகளாக வந்துட்டா இன்ஷா அல்லாஹ் சுதந்திரம் என்னம்மா, குடியரசு தினம் என்ன, எல்லாமே நம்ம கைவசம் வருவதற்கு அல்லாஹ் அருள் புரிவான் இன்ஷா அல்லாஹ். இதுதான் என் சிற்றறிவுக்கு தெரிஞ்ச ஒரு சிறு விஷயம். சரியா? இப்ப நம்ம வழக்கம் போல உள்ள பயானுக்கு போயிருவோம். என் சுமையா இன்னும் வரல.
இப்போ இந்த மாதிரி ஃபங்க்ஷன்ஸ் இப்போ நடக்குது இல்லையா, அதுல நாங்கெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணலாமா?
நான் வேற கால் பண்றேன்.